கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் புத்தியிலே குழந்தைகளாய் இராதே என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 20வது வசனத்திலே, சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமாக ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையின் பெற்றோர் எவ்வளவு சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் வருடங்கள் கடந்தும் அந்த குழந்தை வளர்ச்சியின்றி இருந்தால் என்ன ஆகும்? பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்கள் இல்லையா? அதே போல்தான் நாம் கிறிஸ்துவில் மறுபடியும் பிறக்கும் போது நம்முடைய பரமபிதாவும் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் வருடங்கள் கடந்தும் நாம் ஆவிக்குரிய குழந்தைகளாகவே இருந்தால் அது அவருக்கு வேதனை அளிக்கிறது. எனவே எபேசியர் 4வது அதிகாரம் 13 இவ்விதமாக, ஒரு ஆவிக்குரியவன் கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் வளர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏன் ஆவிக்குரிய வளர்ச்சி அவசியம் என்று பார்க்கிற பொழுது, உதாரணமாக ஒரு குழந்தையை யுத்த களத்திலே நிறுத்தினால் என்ன ஆகும்? அந்த குழந்தையால் எதிரியை எதிர்த்து போராட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்? அவர்களுக்கு பலம் இல்லை, ஆயுதங்கள் பயன்படுத்த தெரியாது, யுத்த தந்திரங்களும் தெரியாது. அதே போல்தான் ஆவிக்குரிய குழந்தைகளும் எபேசியர் 6:12, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இது ஆவிக்குரிய யுத்தம். ஒரு சிறு குழந்தை எப்படி ஒரு எதிரியை எதிர்த்து போராட முடியாதோ அதே போல்தான் ஆவிக்குரிய குழந்தைகளால் சாத்தானின் தாக்குதல்களை எதிர்த்து கொள்ள முடியாது. இப்பொழுது ஆவிக்குரிய குழந்தைத்தனத்தின் அபாயங்களை நாம் பார்க்கிற பொழுது எளிதில் ஏமாறுதல். எபேசியர் 4வது அதிகாரம் 14வது வசனம் எச்சரிக்கிறது, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாய் பலவிதமான காற்றினாலே அலைகளைப் போல அலைப்பட்டு அலைகிறவர்களாயிராமல் என்று.
சிறு குழந்தைகள் எப்படி எளிதில் ஏமாற்றுகிறார்கள். அந்நியர் ஒருவர் சாக்லேட் தருகிறேன் என்னுடன் வா என்றால் போய்விடுவார்கள். அதுபோலதான் ஆவிக்குரிய குழந்தைகளும் தவறான போதனைகளுக்கு எளிதில் ஏமாந்து விடுவார்கள். இன்னும் சாத்தானின் கண்ணியிலே சிக்குவது. சாத்தான் யாரை தாக்குகிறான்? முதலில் பலவீனம் உள்ளவர்களைத்தான். 1 பேதுரு 5:8 உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒரு சிங்கம் எதை தாக்கும்? வலிமையான எருதையா அல்லது பலவீனமான குட்டியையா? நிச்சயமாக பலவீனமானதைத்தான். அதனால் தான் நாம் வளர வேண்டும். எபேசியர் 6:11 சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். வளர்ந்த போர் வீரன் மட்டுமே ஆயுதங்களை தரித்து யுத்தம் செய்ய முடியும். உதாரணத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று கானான் தேசத்திற்கு செல்ல சில நாட்கள் பயணம்தான். ஆனால் அவர்கள் 40 வருடங்கள் வனாந்திரத்தில் அலைந்தார்கள். ஏன்? ஆவிக்குரிய வளர்ச்சியின்மையினால் தான். எண்ணாகமம் 14வது அதிகாரம் 22, 23 வசனம் சொல்லுகிறது, என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்திரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்திற்கு செவி கொடாமல் இதனோட 10 முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள் என்பதாக. ஆகவே நாமும் ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியம். இதே போல் இன்றைய சபையின் நிலையும் அப்படித்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்ட விசுவாசிகளிடையே காணப்படும் ஒரு பெரிய பலவீனம் என்னவென்றால், அநேக விசுவாசிகள் புத்தியிலே குழந்தைகளாகவே தொடர்ந்து இருக்கிறார்கள். பல வருடங்களாக விசுவாசத்திலே இருந்தும் இன்னும் ஆவிக்குரிய உணவை ஜீரணிக்க முடியாமல் பாலை குடித்து கொண்டு இருக்கும் விசுவாசிகள் ஏராளம். எபிரேயர் 5வது அதிகாரம் 12வது வசனத்திலே இவ்விதமாக, காலத்தை பார்த்தால் போதகர்களாக வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. புத்தியிலே குழந்தைகளாயிராமல் அதில் தேறுவது எப்படி? அது என்ன புத்தி? நல்ல புத்தி, தெளிந்த புத்தி, நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியும் புத்தி. இந்த நல்ல புத்தியில் நாம் எப்படி தேர்வது? சங்கீதம் 111:10 சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. ஆகவே நம்மில் நற்புத்தி வளர நாம் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நாம் வாழ வேண்டும்.
வேதவசனத்தை தினமும் வாசியுங்கள். காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். நீதிமொழிகள் 4:13 சொல்லுகிறது, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நன்றாய் உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். புத்தியிலே தேறினவர்களாகவா அல்லது இன்னும் ஆவிக்குரிய குழந்தைகளாகவா? குறிப்பாக புத்தியிலே குழந்தைகளாகவா, தேவனை துக்கப்படுத்துகிறீர்களாகவா காணப்பட்டு கொண்டிருக்கிற சிந்தியுங்கள். எனவே ஆவிக்குரிய வளர்ச்சியை தடைப்படுத்தும் காரியங்களை, அதாவது துர்குணத்தை விட்டுவிடுங்கள், தேவனுடைய வசனத்தை மனோவாஞ்ச ஏற்றுக்கொள்ளுங்கள், வேதாகமத்தின் ஆழமான சத்தியங்களை புரிந்து கொண்டு கர்த்தருடைய கற்பனையின்படியே நடவுங்கள், மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய நிலையில் காணப்படுங்கள். அப்பொழுது புத்தியிலே தேறினவர்களாக காணப்படலாம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் புத்தியிலே குழந்தையாயிராமல் துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் நற்புத்தியிலே தேறினவர்களாய் வளரச் செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.